அதற்கு அடுத்த கட்ட போட்டியாக Kaliamman sports club A Sokkampatti, Tamilarasan நினைவாக தேன்மலைப்பட்டி. இப்ப 4 ரவுண்டு சொல்லியிருக்கான், லேட்டுக்கு வேலையே வேண்டாம்.
கலராம்பட்டி 2, செவல்பட்டி 1. Favour of Kalarampatti.
எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளி ஒளியாக அமைத்து கொடுத்த அருமை அண்ணன் நீதிபதி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அண்ணா இந்த பேடி கடை பாருண்ணே, உள்ள வந்துருச்சுண்ணே, கொஞ்சம் வடக்கால பக்கம் நிமித்திக்கங்கண்ணே கொஞ்சம்.
நீங்க அப்படியே லைட்டா தள்ளிங்க, அப்புறம் நீங்களே அப்படியே லைட்டா இழுத்துக்குங்க, அவ்வளவுதான்.
இப்போட்டி நடைபெறுவதற்கு
கலராம்பட்டி 2 வெற்றி புள்ளிகள், செவல்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளிகள் கூடுதலாக கலராம்பட்டி.
முழு ஒத்துழைப்பை அளித்த அருமை அண்ணன் முன்னாள் காவல்துறை ஆய்வாளர் அருமை அண்ணன் ரவி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
Third raid, Third raid, Sevalpatti அணியினருக்கு டூ ஆர் டை.
எங்களுக்கு சாப்பாடு ஓயம் அளிக்க ஒரு சிப்பம் அரிசி வழங்கிய பி சின்னத்துறை SBI Kodumbalur மாமா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
கலராம்பட்டி 5, செவல்பட்டி 1. 4 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
இக்கபடி போட்டியை தலைமை தாங்கி ஏற்க வருகின்றிருக்கும் உயர்திரு நாவண்ணப்பான தங்கராஜ் கவுண்டர் மாமா அவர்களையும் வருக வருக வரவேற்று அவர்களுடைய தவ புதர் அருமை மச்சான் சத்யராஜ் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
செவல்பட்டி 1, கலராம்பட்டி 5. 4 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
எங்களுக்கு சாப்பாடு ஓயம் அளித்த STK mobiles உரிமையாளர் அருமை மச்சான் KVP என்ற கெனடி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். சின்னதராமம்மா லைட்டா அப்படியே பேரிக்கார்டு இழுத்துக்குங்க, லைட்டா வெளில இழுங்க, ரொம்ப உள்ள வருது. எப்பதான் சாயும் நானும் பாக்குறேன், ஆனா சாயத்தான் மாட்டேங்குது.
கலராம்பட்டி 6, செவல்பட்டி 1. 5 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
தேர்ட் ரைட் கலராம்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். கலராம்பட்டி 10 வெற்றி புள்ளிகள், செவல்பட்டி 1 வெற்றி புள்ளிகள். 9 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி. 13-1, 12 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி. கலராம்பட்டி 13, செவல்பட்டி 1, 12 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
அரை நேர பாதை இறுதியில் கலராம்பட்டி அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் செவல்பட்டி அணியினர் 1 வெற்றி புள்ளிகளும் 12 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
இதற்கு அடுத்த கட்ட போட்டியாக VM Ilamparavai Veera Koilpatti, Ravi brothers Periyapatti ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
13-1 favour of Kalarampatti. 13-1 favour of Kalarampatti.
இதற்கு அடுத்த கால் போட்டியாக VM Ilamparavai Veera Koilpatti, Ravi brothers Periyapatti ஆடுகளத்துக்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்த கடாட்டமாக பெரியப்பட்டி வீரா கோயில்பட்டி. அண்ணே ரெடியா இருங்கண்ணே, இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னு உள்ள வந்துருங்கண்ணே. கலராம்பட்டி 15, செவல்பட்டி 1. 14 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி.
அடுத்த ரவுண்டுக்கும் அடுத்த ரவுண்டாக மூவரைவர் கொடும்பாளூர் பொன்னகன்பட்டி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் 5 மினிட். 16-3 ஃபேவர் ஆஃப் கலராம்பட்டி. ஆட்டம் முடிய கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 மினிட்ஸ். 16-3 favour of Kalarampatti. அண்ணா வீரா கோயில்பட்டி பெரியப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. இந்த ரவுண்டு முடிஞ்சோன்னு வந்துருங்கண்ணே. 17-3.
7-17, 10 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி. 8-17. செவல்பட்டி 8, கலராம்பட்டி 17. கலராம்பட்டி. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play. 9-19, 10 புள்ளி கூடுதலாக கலராம்பட்டி. வீரா கோயில்பட்டி பெரியப்பட்டி அண்ணா ரெடியா இருங்கண்ணே, ரவுண்டு முடிய போதுண்ணே, முடிஞ்சாலும் உள்ள வந்துருங்கண்ணே. 20-9 ஃபேவர் ஆஃப் கலராம்பட்டி. ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். Last 2 minutes. Kalarampatti 21, Sevalpatti 9. Sevalpatti 11, Kalarampatti 21. Favour of Kalarampatti. 23-11 favour of Kalarampatti.
ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். Last 1 minute supply.
நான் வீரகோயில்பட்டி.
பெரியப்பட்டி ரெடியா இருங்கண்ணே. முடிய போதுனே. பெரியப்பட்டி வீரகோயில்பட்டி. 14க்கு 28 ஃபேவர் ஆஃப் கலராம்பட்டி.
நான் வீரகோயில்பட்டி.
பெரியப்பட்டி உள்ள வாங்கண்ணே வேமா.